Hello friends, good morning. அமெரிக்காவில் வந்து ஒரு லேடி வந்து லேபர் பெயினால் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு நல்லபடியாக டெலிவரி பார்த்துடுறாங்க. டெலிவரியில் அவங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ணி ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைய பார்த்துட்டு டாக்டர்ஸும் சரி நர்ஸும் சரி ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அந்த டாக்டரும் நர்ஸும் மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த குழந்தைய செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த குழந்தைய பார்த்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அது எதனால் அப்படி ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்னா, அந்த குழந்தை வந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோ வெயிட்டில் பிறந்திருக்குது. சாதாரணமாக ஹெல்த்தியாக ஒரு குழந்தைங்க பிறந்தா மூன்றரை கிலோ வரைக்கும் பிறக்கும். இது வந்து ஆறு கிலோ வெயிட்டு, கிட்டத்தட்ட ஆறு மாதத்து குழந்த மாதிரி இருக்குது அந்த குழந்தை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரசவம் பார்த்த டாக்டர்ஸும் சரி நர்ஸும் சரி ரொம்பவே ஆச்சரியமாக அந்த குழந்தைய பார்க்குறாங்க. ஆனால் அந்த குழந்தை வந்து கின்னஸ்லலாம் ரெக்கார்ட்லலாம் வரல. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து இத்தாலியில் ஒரு குழந்தை வந்து பத்து கிலோ எடையோடு பிறந்திருக்குது. அதனால் வந்து இந்த குழந்தை வந்து இன்னும் கின்னஸ் சாதனைலாம் ஒன்றும் வாங்கலை. ஆனால் பார்க்கறதுக்கு அப்படியே ஆறு மாதத்து குழந்த மாதிரியே இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் அந்த பெண் குழந்தை. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye bye friends.